Green Green Park Park Coaching Coaching All into your first rank. 720 720. out of 720. Number of Number students joined MVBS in 2024, 1951. தேர்தல் என்பது முக்கியம் முதலில் ஒழிக்க வேண்டும் அது கழகத்திற்கு புற்றுநோய் போன்றது அண்ணா தான் சொன்னார் ஒரு தாய் பிறக்காத காரணத்தினால் பல தாய் வயிற்றிலே நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று அண்ணா சொன்னார் அந்த உணர்வோடு தான் சொல்லுகிறேன் நாம் அனைவரும் ஒரு தாய் வயிற்றிலே பிறக்க முடியவில்லை ஆனாலும் இந்த இயக்கம் அண்ணன் தம்பியாக இருக்கிற சகோதர பாச ஏக்கம் தான் இந்த ஏக்கம் எந்த அண்ணன் தம்பி பாசம் கிடையாது இந்தியாவில் இருக்கிற தேசிய கட்சியாக இருந்தாலும் மாநில கட்சியாக இருந்தால் எந்த கட்சியிலும் அண்ணன் தம்பி என்று அழைக்க மாட்டார்கள் இருந்தால் தம்பி என்று அன்போடு அழைக்கிறோம் இருந்தால் என்னுடைய தங்கையை சகோதரன் என்று அன்போடு நாம் அழைக்கிறோம் அண்ணன் சுபாஷு போன்றவர்கள் இருந்தால் அண்ணா என்று அழைக்கிறோம் ஆக சதோஷவாசியோடு இருக்கிற ஏக்கம் இந்த ஏக்கம் இந்த ஏக்கத்தில் உறுப்பினராக பணியாற்றுகிறார்கள் இருப்பதோ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தோழமை போய் சென்றாண்டு நாம் எஞ்சி இருந்த தொகுதி நமக்கு நூத்தி எழுபத்தி மூன்று தான் இங்க ஏறத்தாழ எனக்கு கண்ணுக்கு தெரிந்த அளவுக்கு பார்க்கிற பொழுது இந்த செயற்குழு ஆயிரம் பேரையும் தாண்டி நடைபெறுகிற செயற்குழுவாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இருப்பதோ சேலத்தில் பதினோரு தொகுதி அந்த பதினோரு தொகுதியிலே தோழமையும் அரவணைக்க வேண்டிய சூழ்நிலை இயக்கத்திற்கு உண்டு எத்தனை பேர் சட்டமன்ற உறுப்பினருக்கு வேட்பாளராக ஆக முடியும் நான் சட்டமன்ற உறுப்பினால் தான் கழகம் வெற்றி பெறும் எனக்கு சீட்டு கொடுக்கலாம் கழகம் வெற்றி பெறாது இப்படி சொல்லுபவர்கள் கழகத்திலே அவர்கள் தான் புற்றுநோய் என்று நான் சொல்லுகிறேன் அவர்கள் தான் கோஷ்டியை வளர்ப்பார்கள் கழக தலைவருக்கு தெரியாதா அது கழக தலைவர் மட்டும் இருக்கிறார் அவர் முதலமைச்சர் இல்லையா போலீஸ் அவருக்கு உதவாதா யார் யார் எந்த தொகுதியில் போட்டால் வெற்றி பெறும் என்று அவருக்கு இலக்கு தெரியாதா இந்தியாவுக்கே இருக்கிற முதலமைச்சர் என்று பெயர் எடுத்திருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே வேட்பாளர் அவரால் தேர்வு செய்ய முடியாத யாருக்குன்னாலும் வாய்ப்பு இருக்கலாம் யாருக்குன்னாலும் வாய்ப்பு இருக்கலாம் கழகத்திற்கு எத்தனை தொகுதி ஒதுக்கப்படுகிறதோ அதே கழகம் நண்பர்கள் எத்தனையோ அரசியல் பித்தலாட்டங்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்றாலும் இன்றைக்கும் உறுதியோடு ஏறத்தாழ செயல்தலைவர் ஆன காலத்தில் இருந்து நடைபெறுகிற அத்தனை தேர்தலிலும் நம்முடைய தோழமை கட்சி நம்மோடு உறுதுணையாக இருக்கிறது என்று சொன்னால் அவருக்கும் நாம் இடம் தர வேண்டிய ஒரு சூழ்நிலை நாம் இருக்கிறோம் சொன்னால் சில நேரங்களில் சமூக வயத்திலே பயன்படுத்துகிற நண்பர்கள் ஆர்வக்கோளராக இந்த தேர்தல் என்று போடுவதே தவறு எதிரிகளை நீங்கள் தூண்டி அர்த்தம் கழக வளர்ச்சியை பற்றி ஆட்சியுடைய சாதனை பற்றி பரிசு தேர்தலில் உனக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க என்பது அது ரகசியமாக இருக்கணும் அதான் தேர்தல் Green Park Coaching Center. All into your first rank. 720 out of 720. Number of students joined MVBUS in 2024, 951. Green Park Coaching Center.